வணக்கம். திருச்சிற்றம்பலம், தில்லை அம்பலம். astro divine சேனலுக்காக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டு பலன்கள். சிவம் சாந்தம் ஜெகநாதம் லோகானுக்கிரக காரணம் சிவமேத பதம் நித்தியம் சிகாராய நமோ நமக. வணக்கம் நேயர்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டு பலன்கள் மிதுன ராசி அன்பர்களுக்கு அறிவு, புத்தி கூர்மை மற்றும் காம திரிகோண வீடாக விளங்கக்கூடிய கம்யூனிகேஷன் துறையில் சிறந்து விளங்கக்கூடிய மிதுன ராசி அன்பர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு எப்படி இருக்கும்? ரொம்ப சிறப்பாக இருக்கும், ஒரு குறையும் இருக்காது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு உங்களுக்கு மிதுன ராசிக்கு ஒரு யோக பலனை கொடுக்கும். அதாவது தொழில், பொருளாதாரம், குடும்பம், வேலை வாய்ப்பு. தொழில், குடும்பம், பொருளாதாரம், வேலை வாய்ப்பு, இந்த நாலு தான் ரொம்ப முக்கியம். எல்லாவற்றிலையும் முன்னேற்றத்தை பெறலாம். உங்கள் ராசிக்கு, மிதுன ராசிக்கு ஏழு பத்துக்குடையவன் ரெண்டாம் இடத்துல உச்சம் அடைகிறார். பெரும் பணம், பெரும் பொருள், செல்வம், செல்வாக்கு, ஐஸ்வர்யம், புத்தி கூர்மை, நியாயம், கடவுளே என்று கூட சொல்லலாம் குரு பகவானை. குரு பார்க்க கோடி நன்மை. குரு பார்க்கும் இடங்கள் எல்லாம் விருத்தி செய்வார். உங்களுக்கு மிதுன ராசி அன்பர்களுக்கு ஆறாம் இடம், எட்டாம் இடம், பத்தாம் இடத்தை இந்த குரு பகவான் பார்வை செய்கிறார். அது ஒன்று. வருட பலன்களிலே குரு பகவானை பார்க்க வேண்டும். அப்புறம் சனி பகவானை பார்க்கணும். அப்புறம் ராகு கேது. இந்த நான்கு கிரகங்கள் தான் உங்களுக்கு வாழ்வை தீர்மானிக்கக்கூடியவை. இந்த ஆண்டில் உங்கள் வாழ்க்கையை உயர்த்த போகிறதா, இல்லை சிக்கலாக இருக்க போகிறதா, இல்லை மேன்மை அடைய வைக்கப் போகிறதா என்பதுதான் இந்த நான்கு கிரகங்களை வைத்து தீர்மானித்தல். அதனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சவால்கள் நிறைந்ததாகவும் முன்னேற்றமும் கூடியதாக இருக்கும் வாய்ப்புள்ளது. என்ன காரணம்? மிதுன ராசியின் இரண்டாவது வீட்டில் குரு சஞ்சரிக்கிறார், நான் ஏற்கனவே சொன்னது போல். அதனால செல்வ செழிப்பையும் மகிழ்ச்சியும் கொடுப்பார், அதிலெல்லாம் குறைக்க மாட்டார். தனகாரகன் தனஸ்தானத்தில் கோச்சாரத்தில் வருகின்ற பொழுது நன்மையே தருவார். குடும்பத்தில் சுபிட்சம், குடும்பத்தில் கணவன் மனைவி ஒற்றுமை, கணவன் மனைவிக்கு இருந்த பூசல்கள் எல்லாம் நீங்கிரும், மகிழ்ச்சி பொங்கும், திருமண உறவுகள் ஒன்று சிறப்பாக இருக்கும், குடும்பத்தில் திருமணம் நடக்கும், குடும்ப உறுப்பினர்களிடத்தில் எல்லா மங்களகரமான இது உண்டாகும், கடல் கடந்து செல்லக்கூடிய வாய்ப்பு. அதே போல் புத்திர பாக்கியங்கள் உண்டு. கூட்டு தொழில் இருந்த கஷ்ட நஷ்டங்கள் எல்லாம் நீங்கி மேன்மை அடையும். முதலீடு செய்த பணம் வருமா வராதா என்று தவித்தவர்களுக்கெல்லாம் பணம் வரும். அதே போல உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் இருந்தவர்கள், அதேபோல் இந்த ஆண்டில் பொறுத்தளவில் சனி பகவான் தொழில் துறைகளில் பாக்கியாதிபதியாக, மிதுனத்திற்கு பாக்கியாதிபதியாக சனி பகவான் அவர் போய் பத்தாம் இடத்தில் ஒன்பது குடையவன் பத்தில் பத்து குடையவன் உச்சமடைகின்றார். அதனால தொழில் நல்லா இருக்கும், பிரமாதமாக இருக்கும். ஆனால் சனி பகவானுடைய நட்சத்திரம் பூசத்தில் போகும் பொழுது குரு பகவான் அவருடைய பார்வை சனி பகவானை பார்க்கிறார். அதனால் தடைப்பட்ட காரியங்கள்லாம் வெற்றி உண்டாகும். ரொம்ப காலமாக நினச்சிக்கிட்டு இருந்தோம், இதை செய்யலாமா வேண்டாமா அப்படின்னு, அதெல்லாம் நன்மை உண்டாகும். நிதி நிலைமை மேம்படும், வங்கி இருப்பு மேம்படும், புதிய திட்டங்கள் கை கொடுக்கும். இது உங்களுக்கு பணம் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பளிக்கும். சனி பகவான் மிதுன ராசியின் பத்தாவது வீட்டில் சஞ்சரிக்கிறார். குரு பார்வை வேற. அப்போ எப்படி இருக்கும்? அமோகமாக இருக்கும். எட்டாவது வீடு மற்றும் ஒன்பதாவது வீட்டின் அதிபதி சனி. சனி உங்களது கடின உழைப்பாளியாக மாறுவார். அதிகமாக பணத்தை கொடுக்கணும்னு குரு பகவான் விரும்பிட்டாருன்னா சனி மூலமாக கஷ்டப்பட வைத்து ரொம்ப சிரமப்படுத்தி தான் அந்த பணத்தை கொடுப்பார். சும்மா அள்ளி கொடுத்துட மாட்டார். உழைத்தால்தான் வருமானம். அதனால் கடினமாக உழைக்கணும். பணியிடத்தில் உங்கள் நிலையை வலுப்படுத்தணும். ஏன்னா தானோன்னு இருக்கக்கூடாது. அதே நேரம் எட்டுக்குடையவன் பத்தில் போய் இருந்தார்னா என்ன ஆகும்? கஷ்டம் இருக்கும், அசிங்கம் அவமானமெல்லாம் வரும். எப்போ வரும்? அசால்ட்டு தானே உங்களுக்கு வந்துட்டா வந்துடும். பேராசை பெருநஷ்டத்தில் கொண்டு விட்டுரும். அதனால் ராகு பகவான் உங்கள் ராசிக்கு பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறார். ஒன்பதாம் இடத்துல இருந்த ராகு வெளிநாடு வர்த்தகம், வெளிநாடுகள் எல்லாம் நல்லா இருக்கும். வெளிநாட்டில் போய் வாழக்கூடியவர்களுக்கு இந்த குருவினுடைய அனுகூலம் அனுக்கிரகம் நன்றாக இருக்கும். அதனால ராகு தன் பயணத்தை தொடங்குகிற பொழுது அந்த மகரத்தில் குருவின் பார்வை விழுகிறது. அப்ப மிதுன ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும்? எட்டாம் இடம். அப்ப கஷ்டம் வர்ற மாதிரி இருந்து ஆனால் சமாளித்து தப்பிச்சிருவீங்க. உங்களுக்கு நல்ல ஏற்ற வருமானம் கிடைக்கும், அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை. நிலையான முன்னேற்றம் இருக்குது. என்ன கடின உழைப்புக்கு பிறகுதான் பலன்கள் கிடைக்கும். அதனால் அசால்ட்டாக குரு பயிற்சி நல்லா இருக்கு அப்படின்ட்டு துண்டை விரித்து படுத்துடக்கூடாது. தொழிலை கவனம் இல்லாமல் யாரையும் நம்பி ஒப்படைச்சிட்டு போனீங்கன்னா வேலையே போயிடும். தொலைதூர பயணங்களால் லாபம் உண்டாகும். ஆமாம், குரு பகவான் ஆண்டின் பெரும்பகுதி உங்கள் ராசிக்கு ஜென்மத்தில். அதனால த அப்புறமே தான் தனஸ்தானத்தில் வராரு. என்ன சொன்னீங்க, குரு பயிற்சி ஆச்சு, நீங்கள் நல்லா இருக்கு, நீங்கள் ஒன்றும் ஆகலைன்னு வருத்தப்படக்கூடாது. ஏன்னா ஆறு மாதம் வரையிலும் அவர் அங்கே தான் இருக்கார். ஏன்னா ஜூன் ரெண்டாம் தேதி தான் அவர் கடகத்துக்கு வர்றார். அப்போ தான் நன்மை நடக்கும். அப்போ வேலை தொழில் அதுக்கு முன்னால் கவனம் தேவை. ஆமாம், எதையும் நண்பர்களோட கூட்டாளிகளோட கலந்து ஆலோசித்து ஒரு முடிவுகளை எடுக்கணும். இந்த நிதி மற்றும் பொருளாதாரம் இந்த ஆண்டின் பிற்பகுதியில் தான் வரும்.
வருமானம் பெருகும். குருவின் சஞ்சாரத்தால் செலவுகள் சற்று அதிகரிக்கலாம். எதிர்பாராத செலவுகளை சமாளிக்க திட்டமிட்டபடி சேமிக்கணும். செலவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடாது. வார்த்தைகளில் உறவுகளில் விரிசல் வந்துடும். வார்த்தை கவனமாக இருக்கணும். மிதுன ராசிக்கு பாதகாதிபதி குரு பகவான். ரெண்டாம் இடம் பேச்சு, சாப்பாடு. அப்போ குடும்பத்துக்குள்ளார என்ன ஆகும்? பேச தெரியாமல் பேசி மாட்டிக்குவோம். அது ரொம்ப கவனமாக இருக்கணும். கணவன் மனைவிக்கிடையில் அன்பு அதிகரிக்கும். ஒரு சில விஷயங்களில் கருத்து வேறுபாடு வரும். ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கும். ஆரம்பத்தில் ஆரோக்கியத்தில், தொடக்கத்தில் உடல் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் தேவை. பிறகு நல்லாயிரும். வயிறு சம்மந்தப்பட்ட உபத்திரம் வரும், தொடர்பு இருக்கும். மன அழுத்தத்தை குறைக்க தியானம் மற்றும் யோகா போன்ற விஷயங்களை கடைப்பிடிக்கணும். கிடைக்கிற நேரத்தில் ஓய்வு எடுத்துக்கணும். பொழுதன்னைக்கு செல்லை நோண்டிக்கிட்டே பார்த்துக்கிட்டே கம்ப்யூட்டரை பார்த்துக்கிட்டே இருக்கக்கூடாது. ஒரு நேரம் டைம் கிடைக்க ஒரு ஒரு மணி நேரம் செல்லை ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே நிம்மதியாக படுத்துறணும். உடம்புல ஆரோக்கியத்திற்கு கவனம் செலுத்தணும். கல்விக்கான முயற்சிகளில் சற்று தாமதத்திற்கு பிறகுதான் வெற்றி உண்டாகும். புதன் பகவானுக்கு விளக்கேற்றி வழிபடுவது நல்லது. குறிப்பாக மதுரையில் இருக்கக்கூடிய கூடலழக பெருமான் கோயிலுக்கு போய் வந்தால் நன்மை உண்டாகும். அதே போல ஏழை எளியவர்களுக்கு உணவளிக்கணும், அன்னதானம் பண்ணணும். குரு ரெண்டாம் வீட்டில் வரும் பொழுது அவர் அன்னதானத்திற்கு பண்ணோம்னா கஷ்டம் குறையும். அதனால் மயிலாப்பூர் மாதவ பெருமாள் சன்னதிக்கு போயிட்டு வந்தால் நன்மை உண்டாகும். திருவாதிரை நட்சத்திரத்தை சேர்ந்த அன்பர்கள் முருகப்பெருமானையும் சேர்த்து வழிபடலாம். வடபழனியில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானுக்கு அங்கே போய் உங்கள் வயதுக்கேற்ற தீபத்தை ஏற்றுங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு புத்தாண்டு உங்களுக்கு ஒரு எழுபத்தஞ்சு சதவீதம் நன்மையை கொடுக்கும். மற்றபடி மிதுன ராசிக்காரர்கள் சிதம்பரம் நடராஜ பெருமானுடைய திருவருவ படத்தை வைத்துக் கொள்ள வேண்டும். குரு அங்கே இருக்கிறார், உங்கள் ராசியிலே குரு இருக்கிறார். அதனால இந்த ஆண்டில் பொறுத்தளவில் அகலக்கால் வைக்காமல் ரொம்ப நிதானமாக முன்னேறி போனால் வாழ்க்கையில் செல்வச் செழிப்பு, தொழில் முன்னேற்றம், குழந்தைகள் கல்வி, திருமணம், பாக்கியங்கள், உடல் ஆரோக்கியம், சகல சம்பத்துக்களை எல்லாம் சுலபமாக பெறலாம். நேயர்களே, அஸ்ட்ரோவிஷனுக்காக மீண்டும் உங்களுக்கு உங்களோட விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.